திருவிவிலியத்தில் ஆன்மாவுக்கு மட்டுமல்ல உடலுக்கும் ஏற்ற மருந்து உள்ளது என்பதை அறிந்து கொள்ளும் இரண்டாம் பாகம். திருவிவிலியத்தில் தங்கம் 400 தடவைக்கு மேல் குறிப்பிடப்பட்டிருப்பது உங்களுக்கு தெரியுமா? தங்கம் பைபிளில் ஒரு பிரதான பங்கை வகிக்கிறது மற்றும் அதன் மதிப்பு, தூய்மை, விரிவாற்றல் ஆகியவற்றிற்காக பெரிதும் மதிக்கப்படுகிறது. அதை தேடியவர்களின் மனதில் அது அவ்வளவு விலையேற பெற்றதாக இருந்ததால் மற்ற எந்த உலோகத்திற்கும் இல்லாத ஒரு சரித்திரம் அதற்கு இருக்கிறது. தங்கத்தின் பரிசு ஒரு ராஜாவுக்கு தகுதியானதாக கருதப்படுகிறது. பண்டைய கால மன்னர்கள் கட்டிய கட்டிடங்களும் பொக்கிஷங்களும் தங்கம் மன்னர்களுக்கு கிடைத்த பரிசு என்பதை நினைவூட்டுகின்றன. திருவிவிலியத்தில் இரு மன்னர்கள் தங்கத்தை மிகவும் மதிப்பிட்டனர். அரசர் சாலமோன் மதிப்புமிக்க தங்கத்தை பெற்றதாகவும், நெபுகத்நேசர் அரசன் தன்னை ஒரு தங்க சிலையை அல்லது உருவத்தை உருவாக்கியதாகவும் வெளிப்படுத்துகின்றன. அரசர் சாலமோனின் பானபாத்திரங்கள் அனைத்தும் பொன்னாலானவை. லெபனோன் வனத்தில் இருந்த எல்லா கலன்களும் பசும்பொன்னால் ஆனவை என்பதை 2 குறிப்பேடு 9வது அதிகாரம் 20வது இறைவார்த்தையில் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் நெபுகத்நேசர் அரசர் 60 முழ உயரமும் 6 முழ அகலமுமான பொற்சிலை ஒன்றை செய்வித்து அதை பாபிலோன் நாட்டிலிருந்த தூரா என்னும் சமவெளியில் நிறுத்தி வைத்தான். தானியேல் 3:1 தெரிந்து கொள்ளலாம். தூபவர்க்கம் என்பது பிராங்கின்சென்ஸ் என்ற நறுமண பசை பிசின் ஆகும். இது ஆவியாகும் எண்ணெயை கொண்டுள்ளது. இது மர பிசின், பட்டை, தாவரங்கள் மற்றும் அத்தியாவசிய எண்ணெய்கள் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை பொருளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. தூபவர்க்கம் நீண்ட காலமாக வழிபாட்டிலும் மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. திருவிவிலியத்தில் சாம்பிராணி பொதுவாக வாசனை திரவியமாக பயன்படுத்தப்பட்டது. ஒரு காலத்தில் சாம்பிராணி மிகவும் விலை உயர்ந்தது. அற்புதமான நறுமணத்தை கொண்டுள்ளது. ஆண்டவர் மோசேயை நோக்கி, நறுமணப் பொருட்களான வெள்ளைப்போளம், குங்கிலியம், கெல்பான் பிசின் ஆகியவற்றையும் கலப்பில்லா சாம்பிராணியையும் சம அளவில் எடுத்துக்கொண்டு என்ற இறை வார்த்தையை விடுதலை பயணம் 30வது அதிகாரம் 34வது இறை வார்த்தையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். வெள்ளைப்போளம் இது பூக்கும் வகையை சார்ந்த முட்களுடைய மரம் ஆகும். இதிலிருந்து கிடைக்கும் பிசின் ஒரு இயற்கை பசையாக பயன்படுத்தப்படுகிறது. திருவிவிலியத்தில் வெள்ளைப்போளம் பல்வேறு நோக்கங்களுக்காக வாசனை திரவியமாக இனிமைமிகு பாடல் 1ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தை, 3வது அதிகாரம் 6வது இறைவார்த்தை, 4ஆம் அதிகாரம் 6 மற்றும் 14ஆம் இறைவார்த்தை, 5ஆம் அதிகாரம் 1, 5, 13 என்ற இறைவார்த்தைகளிலும் ஒரு மயக்கும் மருந்தாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் அடக்கம் செய்வதற்கு யோவான் 19வது அதிகாரம் 39, 40 என்ற இறைவார்த்தையின் மூலமாகவும் அபிஷேக எண்ணெயில் ஒரு மூலப்பொருளாக விடுதலை பயணம் 30வது அதிகாரம் 23, 24, 25 இறைவார்த்தை மற்றும் துணிகளின் வாசனை நீக்குவதற்கு பயன்படுத்தப்பட்டது.
இயேசு பிறந்த பிறகு மூன்று ஞானிகள் அவருக்கு பொக்கிஷங்களை கொண்டு வந்தனர். பாரம்பரியமாக அவர்கள் தொழுவ காட்சியில் சேர்க்கப்பட்டாலும் அவர்கள் ஒரு வீட்டுக்குள் நுழைவதை திருவிவிலியம் தெளிவாக விவரிக்கிறது என்பதை நாம் அறிவோம். வீட்டுக்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதைக் கண்டார்கள். நெடுஞ்சாண் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11வது இறைவார்த்தையில் நாம் தெரிந்துள்ளோம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளம் போன்றவை பாலகன் இயேசுவுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அப்படியென்றால் அவை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவை என்பது உங்களுக்கு புரிகிறதா? பரிமள தைலம் சில செடிகளிலிருந்தும் மரங்களிலிருந்தும் கிடைத்த வாசனை பிசின். இது மருந்தாகவும் வாசனை பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டது. இது மிகவும் விலை உயர்ந்ததாக இருந்தது. நமது தந்தையாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உச்சரிக்கும் போதே வாசனை தைலத்தை கீழே கொட்டினால் எப்படி குபீரென்று நறுமணம் எங்கும் வீசிக்கொண்டிருக்குமோ அத்தனை பரிமளமாயிருக்கும் அவருடைய அன்பு, சமாதானம், பரிசுத்தம், விசுவாசம், நீடிய பொறுமை, தாழ்மை ஆகியவைகளே. நாம் அவரது அன்பிலே சோகமாயிருந்தால் உடனே அவரது பரிமள தைலமாகிய அன்பு நம்மேல் வீசப்படுகிறது. திருவிவிலியத்தில் பலமுறை குறிப்பிடப்பட்டுள்ள அபிஷேக எண்ணெய் பழைய ஏற்பாட்டில் பிரதான ஆசாரியர் மற்றும் அவரது சந்ததியினரின் தலையில் ஊற்றவும் வாசஸ்தலத்தையும் அதன் அலங்கார பொருட்களையும் தெளிக்கவும் பயன்படுத்தப்பட்டது. அவை பரிசுத்தமானவை என்றும் கர்த்தருக்கு பிரித்தெடுக்கப்பட்டவை என்றும் குறிக்கப்பட்டது. விடுதலை பயணம் 25வது அதிகாரம் 6வது இறைவார்த்தை, லேவியர் 8வது அதிகாரம் 30வது இறைவார்த்தை, எண்ணிக்கை 4வது அதிகாரம் 16வது இறைவார்த்தை. மூன்று முறை இது பரிசுத்த அபிஷேக எண்ணெய் என்று அழைக்கப்படுகிறது என்பதை நாம் இந்த இறைவார்த்தைகள் மூலம் அறிந்துள்ளோம். மத்தேயு 6வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் இயேசு எண்ணெயால் அபிஷேகம் செய்யும் அன்றாட நடைமுறையை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். மார்க்கு 6வது அதிகாரம் 13வது இறைவார்த்தையில் சீடர்கள் நோயுற்றவர்களை அபிஷேகம் செய்து குணப்படுத்துகிறார்கள் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்கு நற்செய்திகளிலும் ஒரு பெண் இயேசுவை ஒரு தியாக வழிபாட்டுச் செயலாக அபிஷேகம் செய்கிறாள். மத்தேயு 26வது அதிகாரம் 6-13 வரை இறைவார்த்தைகள் மற்றும் மார்க் 14வது அதிகாரம் 3 முதல் 9 முடிய உள்ள இறைவார்த்தைகள். லூக்கா 7வது அதிகாரம் 36 முதல் 50 முடிய உள்ள இறைவார்த்தைகள். யோவான் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 8 முடிய உள்ள இறைவார்த்தைகள். மேலும் யாக்கோபு 5வது அதிகாரம் 14வது இறைவார்த்தையில் திருச்சபை மூப்பர்கள் நோயுற்றவர்களை குணப்படுத்துவதற்காக எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது.
கடவுள் கிறிஸ்துவை வெற்றிகரமாக பரலோகத்திற்கு திருப்பும்போது, ஓ தேவனே, உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று கூறுகிறார். மேலும் கடவுள் இயேசுவை ஆனந்த எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறார் என்று கூறுகிறார். இவ்வாறாக திருவிவிலியத்தில் பல பொருட்கள் மருந்தாகவும் வாசனை திரவியமாகவும் பயன்படுத்தப்பட்டாலும் நமக்கு தேவையான ஒரே மருந்து இதுதான். மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து. வாட்டமுற்ற மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும். நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 22வது இறைவார்த்தை மட்டுமே. நாம் எப்போதும் கிறிஸ்து இயேசுவுக்குள் உண்மையாகவும் சந்தோஷமாகவும் அவர் காட்டிய வழியில் நடந்தால் நாம் என்றும் ஆரோக்கியமாகவும் ஆன்ம நலத்தோடும் வாழ்வோம் என்பது உறுதி. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.